Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 4ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை வரப்பிரசாதமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளைய செவ்வாய்க்கிழமை ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் காலாண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். நாளை நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷமானது வருது. அது மட்டும் இல்லாமல் நாளைய இந்த பிரதோஷ நாளில் சிவராத்திரி வருது. மாத சிவராத்திரி பிரதோஷம் இது ரெண்டும் நாளை நாள் வருவதனால நாளை ஒரு நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அபூர்வமான வரப்பிரசாதமான நாள் என்று சொல்லலாம். நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவனுடைய தெய்வீக சக்தி அதிகமாக இருக்கும். இந்த பிரதோஷம் மாத சிவராத்திரியில் சிவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆனந்த தாண்டவம் ஆடுவார். அதனால் இந்த நாளில் நாம் சிவ வழிபாடு செய்யறது நம்ம தலையெழுத்தை மாற்றிக்கலாம். நாளை நாள் நம்மளுடைய பல வகையான கஷ்டங்களை சுலபமாக தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் வெறும் ஒரு முறை நாளை நாள் செய்தால் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் சீக்கிரமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீரும். அனைத்து கஷ்டங்களும் சீக்கிரமே தீர்ந்து விடிவு காலம் உடனே உங்களுக்கு பிறக்கும். ஏன்னா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு சக்தி நிறைந்த நாள். ஸோ நாளை நாள் நம்மளுடைய கஷ்டங்கள் சீக்கிரமே விடிவு காலம் பிறக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும், அதுவும் சுலபமான பரிகாரம்னு சொன்னால அது எந்த அளவுக்கு சுலபம் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்கலாம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நம்மளை விட்டு சீக்கிரமே விலகிவிட்டாலே போதுங்க. அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு இருக்காது. நம்ம அதிர்ஷ்டக்காரர்களாக தான் இருப்போம். ஆனால் கஷ்டங்கிறது அதை வந்து தடுத்துரும். கஷ்டம் வராமல் ஒருவரால் வாழ்க்கையில் வழிநடத்தி செல்ல முடியாது என்பது நாம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மை. கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை எதிர்கொண்டு அந்த கஷ்டத்திலிருந்து எப்படி விடுபடுகிறோம் என்பதை வைத்து தான் நம்ம வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையும். ஆக வரக்கூடிய கஷ்டங்களை சமாளிக்க தெரிந்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். கஷ்டத்தை பார்த்து பயந்து முடங்கி போய் உட்காரவர்கள் நிச்சயம் துர்திருஷ்டசாலிகள். இந்த மாதிரி நாம் சொல்லிக்கொள்ளலாம். இப்படி கோழைத்தனமாக இருப்பவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் பின்தொடரதான் செய்யும். அந்த கஷ்டத்தை நாம தான் முறியெடுத்து வெற்றி பெற வேண்டும். சரிங்க, உங்களுடைய கஷ்டத்தை சீக்கிரமே நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதிர்ஷ்டசாலிகளாக மாற வேண்டும் என்றால் முதல்ல மனதைரியத்தோடு செயல்பட வேண்டும். இரண்டாவதாக ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ ஒரு டிப்ஸாக உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. உங்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்கு இந்த பரிகாரத்துக்கு நாளைய பிரதோஷ நாளை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாளில் நாம் பரிகாரம் செய்கிறதுக்கு நாம் பயன்படுத்த போகக்கூடிய பொருட்கள் சில பொருட்கள் இருக்குது. அது வெறும் ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான். அதுவும் ரெண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள். இந்த பொருட்களை வைத்து தான் பரிகாரம் நாம் நாளை நாள் செய்ய போகிறோம். ஏலக்காய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தேவை 7 ஏலக்காய், அப்புறம் வில்வ மரத்துடைய வேறு 7. ஸோ இது ரெண்டையும் வைத்து பரிகாரம் நாம் செய்ய போகிறோம். ஒரு வில்வ மரத்துடைய வேரை எடுத்து அதை 7 துண்டுகளாக வெட்டி அதை நாம் வைத்து கொள்ளலாம் பரிகாரத்துக்கு. சிவன் கோவில்களில் வில்வ மரம் கண்டிப்பாக இருக்கும். அந்த கோவிலுக்கு சென்று அந்த கோவிலை பராமரிக்கக்கூடியவங்களிடம் அனுமதி பெற்று வில்வ மரத்தில் இருக்கக்கூடிய வேரை எடுத்து அதில் 9 இல்லைனா 7 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. 7ங்கிறதே எடுத்துக்கொள்ளுங்க, 9 வேணாம். ஏன்னா ஏலக்காய் 7 தான் எடுக்கிறோம், அதனால் 7ங்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை என்றால் இப்போதெல்லாம் வில்வ மரம் வளர்ப்பதற்காக கடைகளிலே சிறிய தொட்டிகள் விற்பனைக்கு வைத்திருக்கிறாங்க. அந்த தொட்டியை வாங்கி அதிலிருந்து வேறு எடுத்து கூட பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இது உங்களுடைய விருப்பம். வாழ்க்கையில் உங்களுக்கு பணவரவு இருந்து கொண்டே இருக்க வறுமையிலிருந்து நீங்கள் மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்க, இல்லை பச்சை நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்க. இதில் 7 ஏலக்காய்களையும் 7 வில்வவேர் துண்டுகளையும் வைத்து முடிச்சாக போட்டுக்கொள்ளுங்க. இந்த முடிவினை உங்கள் வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் பாதத்துக்கு முன்னாடி வைங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் கோவிலில் நந்தி பக்கத்துலேயும் சிவனுடைய பாதங்கள்லையும் வைத்துடுங்க. வைத்துவிட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சிவபெருமானையும் சக்தி தேவியும் மனதார நினைத்து வேண்டுங்க. உங்கள் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் அதை வீட்டுக்கு கொண்டு வாங்க. இப்படி நீங்கள் வீட்டில் வந்து இந்த முடிச்சை வைக்கும்போது படிப்படியாக உங்கள் கஷ்டம் குறைய ஆரம்பிக்கும். இந்த பூஜையில் நீங்கள் நாளை நாள் இதெல்லாம் பண்ணும்போது ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். பூஜையை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். முடிந்தவரை இந்த பூஜையை பிரதோஷ வேளையான நாளை 4:30 6 மணிக்குள் செய்து முடிப்பது நல்லது. இதேபோல் இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால எதிரி தொல்லைகளிலிருந்து விடுபட முடியும், எதிரியை ஜெயிக்க முடியும். ஸோ இந்த பரிகாரம் அதுக்கு கூட உதவியாக இருக்கும். கருப்பு துணியை மட்டும் பயன்படுத்தக்கூடாது. பச்சை துணி, சிகப்பு துணி, மஞ்சள் துணி, இந்த 3 துணியை மட்டும்தான் பயன்படுத்தணும். வீட்டில் திருமண தடை, குழந்தை பெரியின்மை இந்த மாதிரியான பிரச்சனைகளும் நீங்கும். சுபகாரிய தடைகள் இருந்து வந்தால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது எல்லாமே வந்து விலகும். வீட்டில் தீராத கடன் பிரச்சனை கழுத்து நிறுத்து வந்தாலும் நாளை நாள் இதை செய்யும்போது தீராத கடன் பிரச்சனை எல்லாமே தீரும். இவ்வாறாக உங்களுக்கு பல வகைப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு சக்தி வாய்ந்த இந்த ஒரு முடிச்சை தயார் பண்ணி நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றி வழிபாடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த முடிச்சுக்குள் இருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுமே சரி செய்யும். ஸோ வில்வ மரத்துடைய வேருக்கும் ஏலக்காய்க்கும் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில முக்கியமான சூட்சம பரிகாரங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அதில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்ய வேண்டிய தானத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானம் செய்யறதுக்கு உகந்த நாள். ஸோ சில பரிகாரங்களை எல்லாம் நம்பிக்கையோடு பக்தியோடு செய்தால் தான் பலன் நமக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு சில பரிகாரங்களை எல்லாம் போன போக்கில் விளையாட்டாக செய்து விட்டாலும் அதன் மூலம் நமக்கு பெரிய பெரிய பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான் இந்த தானம் நாளை நாள் செய்யறது. எல்லாராலும் இந்த பரிகாரத்தை சுலபமாக செய்ய முடியும், எந்த ஒரு சிரமமும் இருக்காது. நாளைய செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய, அதாவது சிவபெருமான் பூஜையை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய தானத்தை பற்றி பார்க்க போகிறோம். பெரும்பாலும் எல்லா வீடுகள்லேயும் நாளை காலை நேரத்துலையோ மாலை நேரத்துலையோ வீட்டில் பூஜை செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். ஏன்னா செவ்வாய்க்கிழமைன்ட்டு பெருசாக நாளை நாள் நீங்கள் சிரமம் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சிவ வழிபாடெல்லாம் செய்துட்டு புதுசாக பூக்கள்லாம் வந்து பூஜையில் போட்டு விளக்கேற்றி வைத்து ஊதுபத்தி ஏற்றி சின்னதாக பிரசாதம் செய்து வைத்து கற்பூர ஆராத்தியை நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்து வீட்டில் காமிச்சாலே போதும். நாளை நாள் பூஜையில் பாசி பருப்பால் செய்யப்பட்ட பாயாசம் நைவேத்தியமாக வைக்கணும். உங்கள் சௌகரியத்துக்கு எந்த அளவுக்கு பாயாசம் செய்கிறீங்களோ செஞ்சு வச்சுக்கோங்க. பூஜை முடித்து விட்டு 2 டம்ளாரை எடுத்துக்கோங்க. அந்த 2 டம்ளாரில் நீங்கள் தயார் பண்ண அந்த பாயாசம் ஊற்றி உணவுக்காக கஷ்டப்படக்கூடிய 2 பேர் உங்களுடைய தெருவில் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு உங்கள் கைகளால் அந்த பாயாசத்தை தானம் கொடுத்து விடுங்க. அப்படி உங்களுக்கு யாரும் பக்கத்தில் இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்றால் கூட 2 யாசகர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அங்கே கூட பாயாசத்தை கொடுத்துருங்க. அவர்களுக்கு பிளாஸ்டிக் டம்ளாரில் பாயாசத்தை ஊற்றி உங்கள் கையால் தானம் கொடுத்தாலே போதும். சில்வர் டம்ளாரில் கொடுக்கணுங்கிறது கூட அவசியம் இல்லை. உங்கள் பண பிரச்சனையானது நாளை நாள் இந்த பாயாசத்தை கொடுக்கறதுனால குறைய தொடங்கிவிடும். குறைந்தது 2 பேருக்கு தானம் செய்யணும். அதிகபட்சம் எத்தனை பேருக்கு வேணாலும் தானம் செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு 2 பேருக்கு கட்டாயம் செய்யணும். இனிப்பு பிரசாதத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அதுலேயும் பாசி பருப்பில் வெல்லம் போட்டு நீங்கள் செய்யக்கூடிய தானம் சிறப்பான பலனை தரும். இந்த இனிப்பு நாளை நாள் 4 பேர் சாப்பிடும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை ஃபஸ்ட்டு சாப்பிடக்கூடாது, மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு கடைசியாக தான் நீங்கள் சாப்பிட்ணும். ஸோ நாளை பிரதோஷத்தில் பண்ண வேண்டிய தானத்தை பற்றியும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை பேருக்கும் நாளை சிறப்பு என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். அதை விட நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரங்களும் தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக நாளை நாள் அவங்களும் இந்த பரிகாரங்கள்லாம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.